உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
திருமணம் நடத்துறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பார்க்கணுங்க?
தாய் தந்தையர்னா சூரியனும் சந்திரனும். அவங்கள காலங்கள் இணைச்சி கொடுக்கறதா செவ்வான்னு சொல்கிறோம். அதை தான் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லிட்டு ஒரு திருமணம் என்பது இரு மனங்கள் ஒன்று சேருவது தான் திருமணம். இந்த ஒரு கல்யாண மண்டபத்துக்கு டேட்டு பார்க்குறதும், என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இங்கே வரமாட்டாங்க, சனி ஞாயிறு லீவ் இல்லை, இது மாதிரி இவங்க செய்கிற தொழிலுக்காகவும் இவங்க பழகிற பழக்கத்துக்காகவும் எங்கே மண்டபம் வச்சாங்க, எவ்வளோ டௌரி கொடுத்தாங்க, இது வந்து என்ன படிச்சிருக்கு, அந்த பையன் என்ன படிச்சிருக்கான், ரெண்டு பேரும் ஒரே இனமா வெவ்வேறு இனமா, இப்படியெல்லாம் நோண்டிக்கிட்டு இருந்தா அந்த மனம் என்ன பாடுபடும். சூரிய கதிர் வர்றதுக்கு முன்னாடி நம்ம சூரிய மண்டலத்திற்கு மேலே சப்த ரிஷி மண்டலம்னு இருக்குது. அங்கே தான் அருந்ததின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது.
கட்டாயம் வந்து திருமணம் நடக்கும்போது ஆஹ் மணமகன் தோழன் அப்படின்னு ஒருத்தர் வந்து கூட இருக்கணுமா?
இந்த மணமகன் தோழனை வந்து அப்பயே விட்டுற மாட்டாங்க. இவன் இங்கே கல்யாணம் முடியறதுலேருந்து அவங்க பெண்ணு வீட்டுக்கு போயிட்டு எதுவாக இருந்தாலும் அந்த பையன்கிட்ட தான் கேட்பாங்க.
உலகில் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்வோம். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்துல பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்மளுடைய நேயர்கள் ஆன்மீக சம்பந்தமா நிறைய சந்தேகங்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருக்கீங்க. அதுக்கான ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஐந்து தலைமுறைகளாக ஐம்பது ஆண்டு அனுபவம் உடைய சித்த யோகி பேரம்பலவாணன் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம்.
ஐயா, இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமண சீசன் அப்படின்னு சொல்லலாம். திருமணத்துக்காக வேண்டி ஆயத்தமாயிட்டு இருக்கிறவங்க இல்ல திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க அப்படின்னா திருமணம் பண்ணா போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. திருமணம் எந்த தேதியில பண்ணணும், எந்த ஓரையில பண்ணணும், எந்த நேரத்துல பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நோட் பண்றது இல்ல. கல்யாண மண்டபம் வந்து ஆஹ் ஃப்ரீயா இருந்துச்சுன்னா போதும், நம்ம கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வராங்க. உண்மையிலே திருமணம் நடத்துறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பார்க்கணுங்க?
ஃபஸ்ட்டு ஆதி காலத்துலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு திருமணம் நடக்கணும், அங்கே யார் வேணும்? குரு வேணும்.
ம்.
அதை திருமணம் மாங்கல்யத்தை எடுத்து கொடுக்க அங்கே குரு வரணும். அதான் குரு பார்வை வந்துச்சான்னு கேட்குறாங்க. அடுத்தது தாய் தந்தையர் வேணும். தாய் தந்தையர்னா சூரியனும் சந்திரனும், இவங்க ரெண்டு பேர் வந்துடுறாங்க. அவங்கள அந்த காலங்கள் இணைச்சி கொடுக்கணும். அந்த காலங்கள் இணைச்சி கொடுக்கறத செவ்வான்னு சொல்கிறோம். அதை தான் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லிட்டு காலத்தை தள்ளி தள்ளி போடுறாங்கல்ல, அந்த தள்ளி போடுறது செவ்வாய் தோஷம் இல்லைப்பா, குரு பார்வை வந்துட்டுப்பா, அப்பா அம்மா விரும்புகிறாங்க, நடக்குது, ரைட்.
ம்.
இப்போ அந்த பிள்ளைக்கு பருவம் இருக்கணும்.
ம்.
பருவம் இல்லாத கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா?
முடியாது.
அந்த உருவம் இருக்குது, ஆனால் பருவம் இல்லை.
ம்.
அந்த பருவம் சரியாக இருக்கான்னு பார்க்கும்பொழுது இதுங்கெல்லாம் அந்த ஜாதகத்தில் கட்டத்தை அந்த ஓடுதளத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்தோடைய ஃபோக்கஸ் அந்த குழந்தை மேலே படணும்.
ம்.
அந்த ஃபோக்கஸ் எந்த இடத்துல படுது அதை தான் நான் வந்து அதை பிரித்து வச்சுட்டேன், பிரித்து காட்டுறோம்.
ம். ஓகே.
அப்போது இந்த குழந்தைக்கு என்னன்னாக்க இல்லறத்தில் திருமணம் நடக்குமா, இல்லை வெளியில் திருமணம் நடக்குமா, உள்ளூரில் திருமணம் நடக்குமா, வெளியூரில் திருமணம் நடக்குமா, இது காதல் திருமணமா, இல்லை வேலை செய்கிற இடத்துலையே திருமணமா, இது உறவில் திருமணமா, இது உறவற்ற திருமணமா, இது எல்லாமே. இன்னும் அதில் ரகசியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குழந்தை பிறந்த பிறகு திருமணமும் குழந்தைக்கு முன்னாடி திருமணமும் இருக்குது. அதுவும் அதில் உண்டு.
அதெல்லாம் கூட கணிக்க முடியுமா சார்?
எல்லாம் அக்கு வேற ஆணி வேற பிரித்து தான் அங்கே சொல்லுவோம்.
ம்.
அதெல்லாம் சொல்கிறது இல்லை, இதெல்லாம் குருவன் ரகசியம்.
ம்.
இந்த ரகசியம்னு இருக்குது, அது எங்கே சேவையோ அந்த இடத்துல சொல்லணும்.
ம்.
இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து திருமணத்துக்காக எல்லா ஏற்பாடுகள் பண்ணும்பொழுது நிறைய விஷயங்கள் இருக்குது. இது இந்த குரு ரகசியன்ற விஷயம் எப்படின்னு கேட்டால், இது பகிரங்கமாக எல்லாரும் எதுக்கும் சொல்கிறதில்ல. அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் தன்னுடைய கர்மாவை சுமந்து அப்படியே கண்ணீரோடு வந்து நிற்பாங்க.
ம்.
சும்மா ரணமாக இருக்கும் அவங்க மனசு, அப்படியே ரணமாக இருக்கும். ஒரு பெண்ணுன்னு அந்த பெண்ணோட மனசு அவ்வளோ ரணமாக இருக்கும். ஒரு ஆண்னு வச்சுங்க, அந்த ஆணை எவ்வளவு போராடினாலும் சரி அவனால் ஜெயிக்கவே முடியாது. அவன் மனசு அவ்வளோ ரணமாக இருக்கும். அந்த ரணத்தில் வந்து கொடுக்கும்போது கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், அந்த இடத்துல இந்த குருங்கிற ஸ்தானத்தில் என்ன பண்ணுறோன்னா, பார்ப்போம் இந்த இடத்துல இவனுக்கு இதை தான் சொல்லணுன்றதை நிர்ணயிப்போம். அந்த பிள்ளைக்கு என்ன எப்படி சொல்லணும்னு நிர்ணயிப்போம். அப்போ சொல்லும்போது தான், அதான் தாய் தந்தையை விட குரு ஒரு ஸ்தானம் அதிகம்னும் போது, அந்த குழந்தை என்னோட குழந்தை, பூலோகத்தில் பிறந்த குழந்தை, அதுக்காக நான் படைக்கப்பட்டிருக்கேன், அதுக்காக நான் சொல்ல பிறக்க இருந்திருக்கேன், இறை ஆற்றல் வந்து எனக்கு கொடுத்துருக்கு அனுபவது, இதெல்லாம் விடுப்பா, இது ஒரு சின்ன விஷயம்ப்பா. சார் நேற்று ஒருத்தவங்க ஆந்திராவிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, என் கணவர் என்னோட அன்பாக இருந்தார், திடீர்னு அஞ்சு நாளாக காணும், சாமி என்னை காப்பாற்றுங்கன்னு.
ம். ம்.
இது என்னடா இது கணவர் காணோம், அது எங்கே ஓட முடியுது? கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அப்பா அம்மா அவங்க வேலையை முடிச்சிட்டாங்க. அடுத்து எங்கன்னும் போது இந்த குரு ஆதன் டிவியை நான் பார்த்தேன், அதில் உங்களை நான் வந்து பார்க்கணுன்னு நைட்டு ஃபோன் பண்ணி சொல்லுது. சொன்னேன்னா, கவலைப்படாதம்மா, அதுக்கு நீங்கள் எப்படியா காப்பாற்றுங்க சாமி, நீங்கள் கவலைப்படாத, நான் சொல்கிறேன், காலையில் கொஞ்சம் ஃபோன் பண்ணுமா, நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். அப்போது எங்கே போனால் நமக்கு மனதுக்கு ஆறுதல் கிடைக்கும் அன்ற வேதனை கொடுக்கறது அந்த திருமண நிலைப்பாடு தான். அது ஏன் தற்காலிகமாக இல்லை நிரந்தரமாக? இதுக்கு தான் என்ன பண்ணுறேன், இந்த ஓடுதளத்தோட ஃபோக்கஸை பார்த்துட்டாங்கன்னு வச்சுங்க, அந்த ஃபோக்கஸை நான் அங்கே கலர் கலராக காட்டுறது அது ஒரு ஃபோக்கஸ்.
ம்.
அது வந்து ஒரு ஒரு கலர் க கலர் அந்த எண்ணங்கள் வந்து வண்ணங்களாக மாறுறது ஒரு ஃபோக்கஸில் இருக்குது. நம்ம அந்த ஃபோக்கஸை மாத்திரம் எப்படி டைவெர்ட் பண்ணோம் முடியும் என்னன்னு கேட்டால், இந்த ஃபோக்கஸ் விழுற வரையும் நீ உன் மனதை மாற்றிக்கொள், உன் எண்ணத்தை மாற்றிக்கொள்.
ம்.
அந்த வண்ணங்கள் உன் மீது படும்போது பொறுமையாக இரு. அந்த இடத்துல தான தர்மங்களும் நம்மளுடைய தவப்பயனும் அந்த முன்னோர்களுடைய தவப்பயனோட இணையிற மாதிரி அவங்க சாந்தப்படுத்தணும். அப்படியெல்லாம் இருக்குது. இந்த நிலையில் இந்த திருமண யோகத்தை பார்க்குறோம்ல, பார்க்கும்போது மூணு தார யோகம் இருக்கும் அந்த பையனுக்கு.
ம்.
அதுக்கு நிறைய பாடல்லாம் இருக்குது. நிறைய மூதாதையர்கள் சும்மா சொல்லாதது கிடையாது, சித்தர்கள் சொல்லாது. சஷ்டமத்தில் சனி செவ்வா அமர்ந்த ஜாதகனுக்கு வந்த வந்த தாரமெல்லாம் ஆண்டே போகும். ரெண்டு பேரும் காதலிப்பாங்க. இந்த பையனை கல்யாணம் பண்ணியே தீர்வேன்னு சொல்லுவாங்க. நிறைய ஜாதகங்கள் அது மாதிரி. இவனுக்கு கல்யாணம் பண்ணுற குழந்தை இறந்து போடுன்னு சொல்ல முடியுமா அந்த இடத்துல? இந்த பிள்ளைகிட்ட வேணாமா கேட்கவே கேட்காது. அதில் ரெண்டு பேர் ஜாதகத்துலேயும் அந்த ராகு சேர்ந்துருதுன்னு வச்சுங்க, இவ பிறந்தாலும் இறந்தாலும் இவனே கதி அன்று நிற்கிற மாதிரி ஹரிச்சந்திரன்லாம் இருந்தாங்கல்ல, ஒரு கதை இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் ராகு கேது முன் ஜென்ம கர்ம வினை, இந்த ஜென்மத்தின் கர்ம வினை, இது மாதிரி இருக்கும்.
ம். ஆமா. ம்.
குழந்தையாலேயே அவருக்கு விமோச்சனம் வந்தது.
ம்.
பிள்ளை பிறந்தது, பிள்ளையால் தான் விமோச்சனம் வந்து அவனையும் கொல்ற அளவுக்கு போகிற அளவு அந்த சத்திய தர்மத்தை கவர்ந்து பண்ணுறாங்க. இறுதியாக இது மாதிரி கொன்னது சரியாக தவறாக நியாயம் கேட்கும்போது தான் ஓ இப்படிப்பட்டது தான் சத்தியம்னு அங்கே நிரூபிக்கிறாங்களே. அதே போல தான் ஒரு திருமணம் என்பது இரு மனங்கள் ஒன்று சேருவது தான் திருமணம். இந்த ஒரு கல்யாண மண்டபத்துக்கு டேட்டு பார்க்குறதும், எனக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இங்கே வரமாட்டாங்க, சனி ஞாயிறு லீவ் இல்லை, இது மாதிரி இவங்க செய்கிற தொழிலுக்காகவும் இவங்க பழகிற பழக்கத்துக்காகவும் இதெல்லாம் விட்டாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி மாமன் சொல்லக்கூடிய புத பகவான், தாய் தந்தர் என்பது சூரியன் சந்திரன், செவ்வான்றது காலத்தை நிர்ணயித்து உடல் வாகுவையும் உடல் வளத்தையும் கொண்டு வர்றது செவ்வாய். இதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்காங்க. சாமி நாங்கள் தட்சணை வச்சுங்க, ஒரு நாள் குறிச்சி தாங்கன்னா அங்கே வந்து குரு பகவான் உட்காந்துக்குவார். இது எல்லாமே நல்லாயிருக்கும். சுக்கிரன் எப்படி இருக்கான்னு பார்க்கணும். அந்த சுக்கிரன் என்ன செய்வான்னா உடலை வந்து தன்மைப்படுத்தி தருவான்.
ம்.
அந்த செவ்வாவுக்கும் சுக்கிரனுக்கும் தன்மைப்படுத்தி தருவான். அதுக்கு வந்து ஆண்களுக்கு வந்து சுக்கிரனை மையமாக வச்சுக்கணும், பெண்களுக்கு வந்து செவ்வாவை மையமாக வச்சுக்கணும். இவங்க ரெண்டு பேரும் எது மாதிரி இருக்காங்க. இதுக்கு நடுவில் அது கூட ராகு எது சேரக்கூடாது. சேர்ந்ததுன்னா வீட்டில் ரகலை நடக்கும். இது அப்போ தான் சேரலைனாலும் கோச்சாரப்படியும் சேரக்கூடாது. இப்போது அது ரிவேஸில் சுற்றுற கிரகம். இப்போ கல்யாணம் நாள் குறிக்கிறோம்ல, நாள் நட்சத்திரம் குறிக்கும்போது எல்லாரும் இந்த நாள் நட்சத்திரத்தை இந்த மண்டபத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ராகு கல்யாணம் பண்ண மறும ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே என்ன பண்ணிட்டுனாக்க அந்த ராகு வந்து எதிர் விசையில் உள்ளே வந்துடும்.
ஆ.
இது எதிர்க்க போகும். ரெண்டும் போதுமே இந்த பத்து பொருத்தம் செயல்படாது.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த பத்து பொருத்தம் அப்படின்றதுக்குள்ளேயே நிறைய வந்து ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. பத்து பொருத்தம் பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா? சில பேர் வந்து மனப்பொருத்தம் இருந்தாலே போதும், இந்த பத்து பொருத்தம்லாம் அவசியம் இல்லைன்றாங்க. இப்ப நீங்க வந்துட்டு பத்து பொருத்தம் அப்படின்றது திருமணத்துக்கு பிறகு மாறும் அப்படின்றீங்க. அப்ப நாங்க எதை எடுத்துக்கிறது, பார்க்கணுமா வேணாமா அப்படின்ற ஒரு குழப்பம் வருது இல்ல?
நீங்கள் பார்த்துங்க, பார்க்காத இருங்க. உங்களை இயற்கை பார்த்து கொண்டு இருக்கிறது. இயற்கையோடு உங்களை இணைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சாதகமாக போகும். நாங்கள் தான் சொல்கிறோம்ல, வீட்டில் பந்தக்கால் நட்டு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பந்தக்கால் விட்டு அந்த குழந்தைக்கு சடங்குகள்னு வச்சுருக்காங்க.
ஆமா,
அந்த சடங்குகள் வரும்போது அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா, நான் அந்த திருமணம்னு சொன்னோன்னா அந்த உடம்பே கலகலத்து போய் பயந்து, ஐயோ எங்கள் அப்பா அம்மா கூட இருந்தால் நான் அங்கே போய் மாட்டிக்குவேனேன்னு அந்த பயத்தில் இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக மாமா சடங்கு, சித்தி சடங்கு, எல்லா உறவுகள் எல்லாம் வந்து சடங்குகள் வைக்க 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 அந்த மனசும் அந்த உடலும் மென்மைப்படுத்தப்படும். அந்த மென்மையான பிறகு அந்த வீட்டுக்கு போகும்போது அங்கே உள்ளவங்களும் புது பொண்ணு புது பொண்ணு புது பொண்ணு தாங்குவாங்க. அப்படிப்பட்டவங்க காலத்தில் இருந்த ஒரு சூழலும், வரவு என்ன செலவு என்ன, எங்கே மண்டபம் வச்சாங்க, எவ்வளோ டௌரி கொடுத்தாங்க, இது வந்து என்ன படிச்சிருக்கு, அந்த பையன் என்ன படிச்சிருக்கான், ரெண்டு பேரும் ஒரே இனமா வெவ்வேறு இனமா, இப்படியெல்லாம் நோண்டிக்கிட்டு இருந்தால் அந்த மனம் என்ன பாடுபடும், எப்படி இருக்கும்? யாராவது ஒருத்தவங்க விட்டு இருந்தால் அப்போ என்ன, எதனால் இது மாதிரி வருதுன்னா, கெட்ட கிரகங்கள் யாருக்காவது இருந்தால் அந்த சம்பவங்கள் நடக்கும். நல்ல கிரகங்கள் நிறையா இருந்தால் அந்த சம்பவங்கள் வராது. அது இயற்கையில் இருக்குது. அப்படியே நம்ம இயற்கையில் வந்துட்டோம், தன்னைத்தான் மாற்றுறோம். இப்போ வேலையில் இருக்காங்க, இப்போ அமெரிக்காவில் இருக்காங்க. அமெரிக்காவுக்கு ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க. அவங்க ஸ்டேட்டஸ்ட்டு ரெண்டாவது பழக்க வழக்கங்கள்லாம் என்ன, இங்கே இருக்கிற அப்பா அம்மா என்ன செய்வாங்க, வேலைக்கு போயிருக்கா, கடனை வாங்கி படிக்க வச்சேன் போயிருக்காங்க, சரிம்மா நான் சொல்ல முடியுமே தவிர அது யார் என்னெல்லாம் கேட்க முடியாது. வருங்காலத்தில் ஜாதி இருக்காது, மதம் இருக்காது, மொழி இருக்காது, இனம் இருக்காது, அன்பு ஒன்று தான் இருக்கும். அன்பே சிவம், அறிவே யுகம்.
கண்டிப்பா.
இந்த ரெண்டில் தான் இந்த சிவபாக்கியமானது நம்மளோட வாழ்க்கையில் பாரம்பரியம் வளர போகுது. அதுக்கு தான் இப்போ வித்திடுறாங்க. கல்யாண மண்டபம்லாம் போயிடும், ரிஜிஸ்டர் பண்ணோம். ரிஜிஸ்டர் பண்ணுறதுனால என்ன பிரச்சனை, ஒரு உயிர் பிறக்க போகிறதுக்கு முன்னாடியே அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அது இந்த அரசாணிக்கால் நட்டு, அரசாணிக்காலை கொண்டு போய் ஒரு குளத்தங்கரையில் நட்டு, அதில் அந்த குழந்தை முதல் குழந்தை பிறந்தா அந்த நஞ்சி கொடியை கொண்டு போய் அதில் கட்டி அதை குலதெய்வமாக வச்சு அப்படி அந்த குழந்தை நல்லா சிறப்பாக இருக்கணும்னு அந்த நஞ்சி கொடியை வச்சு வணங்குவாங்க. அப்படி இன்றைக்கி மருத்துவத்துக்கு அந்த நஞ்சுக்கொடி தேவைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது அப்போ செய்யும்போது என்னென்னா, ஏதோ ஒரு மரத்தை வைக்கிறாங்க, ஏதோ நடுறாங்க, அதெல்லாம் முடியாது, நான் கையெழுத்து போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துடுறேன். நாங்கள் அப்போது இப்படி ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே பேப்பரில் போனோன்னா கோர்ட்டு கேஸெல்லாம் வந்துட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அதே இவங்க ஒரு மரம் செடி கொடி நட்டிருந்தாங்கன்னா அதுக்கு தண்ணி ஊற்றணும், அதை பாதுகாக்கணும், அதை பராமரிக்கணும் என்பது இந்த குழந்தைங்க அதுக்கு தகுந்த மாதிரி வளர்ந்து வந்திருக்கும். உனக்கு வீண் பிரச்சனையே வந்திருக்காது.
அது வந்து நம்மளுடைய கல்யாண முறையே வந்து மாறி இருக்கு அப்படின்னு சொல்லணும். அம்மி மிதிச்சு அருந்ததி பாக்குறது அப்படின்ற ஒரு வழக்கம் முன்னாடில இருந்து இருந்தது. இப்பெல்லாம் வந்து அதை பாக்குறாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அது கண்டிப்பா பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா.
நான் வந்து டெல்லியில் உட்காந்துருக்கேன் ரயில்வே ஸ்டேஷனில்.
ம்.
ஒரு நண்பர் உட்கார்றார், சதீஷ்னு. அவர்கிட்ட பேசும்போது அவர் சொன்னேன், அப்படி பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது இதாகிடுச்சு, நான் ஃப்ளைட்டுக்கு போகணும், ஆனால் நான் கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணுறதுக்காக இங்கே வந்தேன்னாரு. அவர் இயற்கை என்னோட கலந்தது. அப்படி பேசும்போது அவர் ஒரு சினிமா நடிகருடைய பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க. நூறு கார் தரேன், என் பொண்ணு தரேன், கட்டிக்கன்றாங்க. நான் நான் வாக்கு கொடுத்துட்டேன், அந்த வாக்கை நான் மீற மாட்டேன் வீட்டுக்கு எதிர்ப்பு அவர் டெல்லியில் போய் வேலை செஞ்சிட்டே இருக்கார். அவருக்கு பூராட நட்சத்திரம் போராடுன்னு சொல்லுவாங்க. அந்த பூராட நட்சத்திரத்தில் போராடுன்றதை அந்த வாழ்க்கையை அவர் சொல்கிறார் என்கிட்ட. நான் கேட்டிருந்தேன், எங்கே இருக்கீங்க? கோயம்புத்தூரில் இருக்க. ஐயா நான் உங்களை பார்க்கணுயா. சரிங்கய்யா. உடனே அவங்க நாங்கள் ரெண்டு பேரும், அவர் ஃப்ளைட்டுக்கு போயிட்டார், நான் இதில் வந்துட்டேன். ரெண்டு பேரும் என்ன செய்கிறோன்னா மறுபடி சந்திக்கிறோம் கோயம்புத்தூரில். அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க. பெரிய பெரிய ஒரு நடிகரோடைய உறவுக்காரவங்க. போனோன்னே அவங்க கேட்டாங்க, உள்ளே போகும்போது வெறும் பயங்கரமான நாயெல்லாம் வளர்க்க இருக்குது, அது அப்படி சொல்கிறாங்க, அது நிற்கிது. அந்த அளவுக்கு ஐயா வராங்கன்னொன்னே அது நவந்துக்கணுன்னா வணங்குது அது. அந்த அளவுக்கு ஒரு கோட்டை மாதிரி உள்ளே கொண்டு போனாங்க. போனோன்னு நான் சொன்னேன், இவங்க ரெண்டு பேருக்கும் பொறுத்தே இல்லைன்னு இத்தனை ஜோதாக்காரங்க இருக்காங்க, அவனை நான் பக்குவப்படுத்தி இப்போ தான் கொண்டு வந்தேன், அதுக்குள்ளே நீங்கள் கெடுத்து விட்டீங்களா ஐயா? நாங்கள் நான் கெடுக்கலம்மா, இன்னைக்கு என்ன உங்கள் கொண்டு வந்துடுற, என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்ன தகப்பன் இல்லாத பிள்ளை, தாய் மாமன்கிட்ட சொத்து அதிகமாக இருக்குது, அந்த சொத்தை யாருக்கோ கொடுக்க போகிறேன்னா அக்கா பையனாச்சேன்னு கொடுக்கலான்னு நம்புவது. நீங்கள் என்னன்னாக்கா பூராட நட்சத்திரம் போராடும், அந்த பொண்ணை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் ஒத்துக்கிட்டப்ப நீங்கள் இது மாதிரி பண்ணி விட்டீங்களே. நாங்கள் அதுக்கு ஒரே பரிகாரம், சுபமுகூர்த்த நேரம்னு ஒன்று இருக்குது. அது ச அந்த அம்மி மிதித்து அருந்ததி பார்த்துனது வாய் வார்த்தையாக ஒரு மண்டபத்தில் நின்றுக்கிட்டு உள்ளே இருக்கிற பத்து லைட்டில் ஒரு லைட்டை காட்டுறது இல்லை. விடிய கால பிரம்ம முகூர்த்த காலத்தில் சூரிய கதிர் வர்றதுக்கு முன்னாடி நம்ம சூரிய மண்டலத்திற்கு மேலே சப்த ரிஷி மண்டலம்னு இருக்குது. அந்த சப்த ரிஷி மண்டலத்தில் அங்கே தான் அருந்ததின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அது விடியற்கால இந்த நாலரை டு ஆறுக்குள்ளே அந்த நட்சத்திரம் அப்போ தான் தெரியும், அப்படியே ஒரு ஷேப்பாக தெரியும். அதை தான் நம்ம சொஸ்திக்கு போடுறோம்ல, அந்த சொஸ்திக்கு வந்து நாலு மாதத்துக்கு ஒரு ட்ரிப் இப்படி மாறுதுன்றது தான் அந்த இடத்துல காட்டணும்.
ஆமா.
முன்னாங்க பன்னெண்டு அப்படியே இங்கே மேலே இருக்கும், அப்புறம் கீழே இருக்கும், அதே மாதிரி இங்கே கீழே இருக்கும், இப்படி நாலு பக்கமும் இருக்குல்ல. அந்த சொஸ்திக்கு இருக்கிறது தான் அந்த அருந்ததியினர ஒரு நட்சத்திரம் இருக்குது. அங்கேயே வந்து சப்த ரிஷி மண்டலங்கள் இருக்கு. அந்த கதிர் எப்போ தெரியும்னா விடிய காலைல நாலரை மணிக்கு. அது எப்போ தேவைன்னா அந்த கல்யாணத்தை நான் வச்சேன். அதே மாதிரி அந்த நேரத்தில் நடந்த அதிசயம் என்னன்னா, ஒரு வெள்ளை புறா இவங்க காலை தூக்கி வைக்கிறாங்க. அந்த ஒரு நான் வந்து கோவிலில் தான் வைக்கணும்னு சொல்லிட்டேன். அந்த கோவில்கிட்ட வெளியில் வராங்க. விடிய காலைல நாலே முக்காலுக்கு வெளியில் வந்து காலை தூக்கி வைக்கிறாங்க. அந்த வெள்ளை புறா வந்துக்கிட்டு அப்படியே பிற ரெக்கையை அடிச்சுக்கிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் செஞ்சோடனே அப்போ ஒரு இன்னொரு சடங்கு ஒன்று சொன்னேன். இருவரும் கைகள் ரெண்டும் இந்த புதன் விரலை கோத்தது விடவே கூடாது, அந்த மூணு சுத்தம் வர்ற வரையும் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இப்படி விட்டுற போகிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க முந்தி அவங்க முந்தி முடி போடுவாங்கல்ல, இந்த முடி போட்டு சுத்த வைக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் ஒரு கல்யாண மண்டபத்தில் இதெல்லாம் செய்கிறாங்களா? செய்ய மாட்டாங்க. மாப்பிள்ளத்தோட மாப்பிள்ளத்தோடன்னுவாங்க. மாப்பிள்ளை ஒரு பக்கம் போவார், தோழன் ஒரு பக்கம் போவார், இந்த தட்டு வரிசையெல்லாம் தூக்கிட்டு ஓடுவாங்க.
<laughs>
அப்படியெல்லாம் கிடையாது. அந்த இடத்துல வந்து அந்த அரசாணி கால் இருக்குது. அந்த அரசாணி கால்கிட்ட போகும்போதே அந்த பிரம்மம் நம்மள்கிட்ட வேலை செய்யும் பாருங்க, அது உணரும்போது தான் தெரியும்.
இப்ப வந்து அ இதுவுமே வந்து அரசாணிக்கால் அப்படின்றது வந்து வழக்கொழிஞ்சு போச்சு அப்படின்ற அளவுக்கு வந்து ஆயிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுவுமே வந்து கட்டாயம் ஒரு திருமணத்துல வைக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா?
கண்டிப்பாம்மா. ஒரு ஒரு உயிர் பிறக்க போது, உயிர் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரசங்கொழுந்து, ஒரு ஆலங்கொழுந்துன்னு அவங்க வந்து சில மரங்கள் அதுக்காக நிர்ணயிச்சிருக்காங்க.
ம்.
பூவரச மரம், அது மாதிரி அரசன் வந்து திருமணத்தை நடத்தணும், அது வர முடியலன்னா அரச மரத்துலேருந்து ஒரு இதை எடுத்துகிட்டு வந்து அந்த இதுக்கு வச்சுக்குவாங்க.
ம்.
அது மாதிரி கிழுவ மரம்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அது ரொம்ப மென்மையாக இருக்கும். அது நல்ல முள் படர்ந்த மாதிரி இருக்கும். ஏ ஈஸியாக பூமியில் பிடிச்சிட்டு வளர்ந்து வந்துடும். இந்த உயிரை வந்து வச்சு அதுக்கு வந்து அந்த அருகம்புல், இந்த இது தர்ப்பை எல்லாம் வச்சு கட்டி அதுக்குன்னு சில சடங்குகளை செஞ்சு அதை கொண்டு போய் வீட்டில் கொல்லை பக்கத்தில் அதை நடுவாங்க. அந்த கொல்லை பக்கத்தில் அதை நடும் பொழுது அது எப்படி கா ஊன்றி அது வெளியில் வருதோ அதே போல் இந்த குழந்தையோட வம்சா வழியானது விருட்சம் போல் வரும்.
ம்.
இதுக்கு அதுக்கு தொடர்பு படுத்தினாங்களே தவிர சுவாச காற்றை அதிகரித்தாங்க. இப்போ சுவாச காற்றுக்கு ஏசி வச்சுக்கிட்டு இருக்கோம்.
<laughs>
ஏன்னா இப்போ இருக்கிறதுக்கு யோசனை தான் அதிகமாக வருதே தவிர அந்த காற்று இயற்கை காற்று இல்லை.
ம்.
அதனால் இயற்கையோடு இணைஞ்ச வாழ்க்கை தான் ஆதி காலத்தில் உள்ள பண்பாடு, பழக்க வழக்கங்கள். இப்போ வந்து இதெல்லாம் செயற்கையாக இருக்கிறதுனால இதில் வர அவதி அவங்க படுறது இல்லாத எல்லாரும் பட வேண்டியதாக தானே இருக்குது.
ம். திருமணம் அப்படின்னு வந்துருச்சுன்னா, இந்த மணமகனுக்குன்னு ஒரு தோழன் இருப்பாரு. அவர் கூடவே இருக்கிறது கிடையாது அப்படின்ற மாரி சொல்றீங்க. அது வந்து கட்டாயமான ஒரு விஷயமா? கட்டாயம் வந்து திருமணம் நடக்கும்போது அ மணமகன் தோழன் அப்படின்னு ஒருத்தர் வந்து கூட இருக்கணுமா?
வழிகாட்டுதல்னு ஒன்று இருக்குது.
ஆ.
வழிகாட்டுதல்னாக்க இந்த மணமகன் தோழனை வந்து அப்பயே விட்டுற மாட்டாங்க. இவன் இங்கே கல்யாணம் முடியறதுலேருந்து அவங்க பெண்ணு வீட்டுக்கு போயிட்டு எதுவாக இருந்தாலும் அந்த பையன்கிட்ட தான் கேட்பாங்க.
அவர் தான் அதை பாதுகாக்கணும். அதே மாதிரி தோழிக்கிட்ட தான் கேட்பாங்க. விளக்கை பிடிச்சி அந்த எடுத்துக்கொண்டு போய் வீட்டில் விளக்கேற்றி வைக்கிற வரையும் அது பின்னாடி தான் இருப்பாங்க. நாத்தனார் நாத்தி உதவிக்கெல்லாம் வழிகாட்டுதல்.
அது ஒரு உதவிக்காக தான் தவிர அதுல எதுவும் சடங்குலாம் இல்ல. ஓகே.
இந்த குடும்பத்தை பற்றி இவங்க வழிகாட்டணும், அந்த குடும்பத்தை பற்றி வழிகாட்டணும். இது யாருன்னு கேட்டால் புதன்றது தான் மாமா, மாமா தான் பொண்ணு கொடுக்குறாங்க, பொண்ணு மாப்பிள்ளையாக மாற்றுறாங்க.
ம்.
புதனோடைய க கிரகம் ஒரு நட்பு கிரகம், அதோடைய குழந்தைன்னு சொல்லுவாங்க. அதுதான் என்ன பண்ணுன்னா இந்த தோழனாக வர்றது.
ம்.
ஏன்னு கேட்டால் இந்த ஒன்பது கிரகங்களுக்கு துணைக்கோள்கள் இருக்குது. இந்த துணைக்கோள்கள் இதெல்லாம் சனி செய்கிறான்னா சனி ஒரு ஞானத்தையும் நியாயத்தையும் முறையோடு செய்வான். அவனோட பையன் இருக்கான் பாருங்க குளிகன், நீ செஞ்சது தப்புன்னு தெரிஞ்சதுன்னா அப்பா பேச்சையும் கேட்க மாட்டான், அடுத்தவன் பேச்சையும் கேட்க மாட்டான், உன்னை இழுத்து கொண்டு போய் வம்பளை விட்டுருவான். அது குளிகன்னு சொல்கிறோம். அதான் ராகுகாலம் யமகண்டன்லாம் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி வர்றது தான். இதை உபநட்சத்திரங்களை வச்சு அதை சொல்கிறது. இது போல தான் இன்றைக்கி உபநட்சத்திரத்துக்கு பின்னாடி தான் எல்லோரும் போகிறாங்க. ஆனால் அவங்க பயந்த நிலையில் தான் போகிறாங்க, ஒரு சமூக ரீதியாக போகலை அன்றது தான் இதில் ஒரு அனுபவமாக.
ம். ஓகேங்க. ஒரு திருமணம் வந்து நல்ல நேரம் குறிச்சு, அந்த குறிச்ச நேரத்துல வந்து பண்றதும், அதுக்கப்புறம் அந்த சடங்கு முறைகளை வந்து சரிவர பண்றதும் அவங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத ரொம்ப தெளிவா சொன்னீங்க. கண்டிப்பா இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
சித்த யோகி பேரம்பலவாணன் ஐயாவிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு ஒன்பது மூன்று நான்கு இரண்டு ஒன்று ஒன்று ஐந்து நான்கு ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு Whatsapp பில் உங்களது பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு Whatsapp மூலமே தகவல் அனுப்பப்படும்.